வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தற்சோதனை அல்லது அகத்தாய்வு என்பது மன தூய்மையை நாடிச் செல்லும் ஒரு தெய்வீக பயணம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவெனும் உயிராம் புலன்கள் மூலம் அகம்படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலுற அது மனமாம் மாயையிலே. அகத்தவத்தில் அறிவு ஒன்றை பழகும்போது அமைதி நிலை கிட்டும், உண்மை தோன்றும். அகத்தாய்வு மன தூய்மை வினை தூய்மை அளித்து உயர்த்தும், அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறப்பெடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதரும் மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. நாம வாழும் காலத்துல நாம் பெற்று வந்த அந்த வினை பதிவை தற்சோதனை மூலமாக அந்த வினை பதிவை நீக்கி மன தூய்மை பெற்று நாம் இறைவன், அனைத்தும் இறைவனாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மையை துவைதம், வசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்ற அந்த மூன்று நிலைகளை நாம உணர்ந்து வாழ்வதுதான் இந்த மன தூய்மை. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் போறாரு. துவைதம், வசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்பதை விளக்குங்க என்று சொல்லி சொல்றார். அப்ப நம்ம பதிவோடு இருக்கும்போது துவைதம் வேறு வேறாக தெரியுது. அதே போல அதை சாப்பிட்றோம், அது நம்மோடு இணையுது, வசிஷ்டாத்வைதம். அது ஜீரணமாகி ஏழு தாதுக்களாக பிரியுது, அதுதான் அத்வைதம். அப்போ நாம இந்த பதிவோடு வாழும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு நன்மையும் நமக்குள்ள வெளிப்படாது. அப்போ நாம நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் வினை பதிவுகளையும் நீக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா சாமிஜியினுடைய அறிவுக்கான பயிற்சி. அந்த எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அந்த நான்கு நிலைகள்ல எண்ணத்தையும் ஆசையையும் சினம் தவிர்த்து கவலை ஒழித்து நான் யார் என்ற அந்த உணர்வோடு நம்ம வாழும்போது நாமே இறைவனாக இருக்கிறோம், அனைத்தும் இறைநிலையே என்பந்த அந்த பூரணத்தை உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும்.
ராவணன் எண்ணற்ற தவங்களை செய்து ஈசனுக்கு நிகராக அவன் ஆட்சி புரிந்து வர்றான். அவனிடம் இல்லாத ஒண்ணு அந்த தற்சோதனை. அந்த தற்சோதனை இல்லாத காரணத்தினால தான் குடும்பம், மக்கள், தன்னுடைய அரசாட்சி அனைத்தையும் இழந்து அவன் தவிக்கிறான். அப்போ நாம நம்முடைய அந்த மனதை அறிவாட்சி தரத்தை தியான நிலையில நாம எப்பவுமே வாழ்ந்து மௌனமாக இருந்து அந்த பிறவியினுடைய நோக்கமான அந்த தேவையற்ற களங்க பதிவுகளை நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் போக்கிக் கொண்டே இருக்கணும். அப்ப நாம அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இந்த பூமி தோன்றி அறிவாட்சித்தரம் உயர்ந்த அந்த நாள் முதல் கொண்டு எண்ணற்ற விளக்கங்களை எல்லா மகான்களும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அவரவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்துல அவரவர்கள் என்ன முறையில அன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி இருக்கோ அந்த அளவுல அவங்க அந்த விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துட்டு மக்கள் பலனடையணுங்கிற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்துல கொடுக்கப்பட்ட அத்துணை விளக்கங்களும் இன்றைக்கு ஏராளமா இருக்கு. ஆனா சுவாமி வேதாத்திரி மகரிஷி எப்படி வேறுபடுறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, எளிமையாக உன் எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து கொள். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். தேவை தெய்வீகத்தை நீ பயன்படுத்தி வாழு. பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த நாளுல நல்லதை மட்டும் எடுத்துக்கொள். அப்போ என்ன தூய்மையாகும். அப்போ ஆசை சீரமைத்தலே தேவைப்படாது. அதை மீறி ஒரு முரணான எண்ணம் இருந்ததுன்னா தான் அதுதான் பேராசையாக உருவெடுக்கிறது. அதற்கு ஆசையை சீரமைத்துக் கொள்ள சொல்றாங்க. தடை வரும்போது சினமாக மாறுது, சினம் தவிர்த்து கொள்றாங்க. அதே சினம் செல்லாத விடத்து நம்ம மனக்கவலையாக உருவாகிறது, அது வஞ்சமாக மாறுகிறது. அப்போ அந்த கவலை நீக்குவதற்கு கவலை ஒழித்தல் என்ற தற்சோதனையை கொடுத்திருக்கிறாங்க. கணிதத்துல கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் இருக்கிற மாதிரி நம்முடைய சுவாமி நமக்கு எண்ணம் ஆராய்தல், ஆசை சிரமித்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற நாலு தற்சோதனைகளை அகத்தாய்வு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை சிறப்பாக பயின்று நம்மை நாம் தூய்மைப்படுத்திக் கொண்டு மன தூய்மை பெற்று வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.